ஐயா ஏழுமலை என்கிறானே, ஏழுமலை
வெளியிலலாம் தூங்கவேன்ற இங்க எதனா மணி அஞ்சாயிடுச்சு, இன்னும் ஒரு ஹாஸ்பிட்டல் தான். எல்லாம் பெட்ஷீட்லாம் ஈத்து வீசிக்கிறான். கம்பி லைட் யார் அது
ஏழுமலை என்கிறானே.
பாத்தீங்கன்னா ஏற்கனவே தூக்கிட்டேன் நான். ரெண்டு டைம் கட் பண்ணி கட் பண்ணி தூக்கினேன்.
ஏழை என்னை காத்தருள்
நல்லா
அண்ணா கோவிந்தா நாராயணா.
பாட்டு இந்த பாட்டு தான் நான்
இனி விரைத்து உன் பாதத்தில் உன் தங்கையா இருக்க வேணாம். கோட்டானு விளக்கத்தை தெரிவித்துக்கிறான்.
தங்கா அந்த நாகராஜன்
நான் போனேன்னா கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணு. எங்க சரி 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 வை, நான் போயிட்டு ரூம்ல படுக்கிற தூங்க ஏய் போய் ஓடி.
எப்பா, அந்த நாகராஜன் இங்க இருக்க தோகை பசுங்களே அல்லவா நலவோடு வளர்க்கிறவாய்.
அண்ணா ஏய் ஏய் அண்ணா ஆசீர்வாதம் கொடுத்து ஆனந்த சந்தோஷம் வந்திருக்கின்றேன்.
சத்தியம்
இருந்தாலும் நான் சத்தியம் வயதான மூதாட்டியாக வந்திருக்கின்றார்கள். தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்திருக்கிறார்கள். அவர் அனைவருக்கும் சத்தியம் செய்யலாம் என்று சத்தியம் செய்து கொண்டிருக்கின்றேன். அப்போது அகப்பட்டு கொண்டாயம்மா தங்கா சுகப்பட போறாய் வந்து கொண்டிருக்கிறாய். அப்படி வயதானவங்களுக்கு நான் சத்தியம் செய்து கொடுத்தா நான் என்ன அகப்பட போறேன்?
எம்மா இவங்க இவ இவங்க வாங்க வயசான அது எங்க கோலை விட்டு போனா இது போனா இது வயசான இது என்னம்மா உங்க வீட்டுல என்னமா கொசு தொல்லை பெரு கொசு தொல்லை பெரு தொல்லை
எனக்கு என்ன ஆபத்து வர போகுது? வயசான காலம் அண்ணா. ஏடா இது எந்த நாடு? இது நாகலோகம்.
ஆமா, கொசு தொல்லை பெருசா இருக்குது.
இங்க பொசு இல்லாம இருக்குமா? இது எங்க பார்த்து எங்க பார்த்தாலும் விட்டு ஆடுறாள்.
அதான் உள்ளூர் விட்டு ஆட்டி பாருங்க அவளுக்கு. ஐயம்மா என்ன கொசு இப்படி கடிக்குது யாருன்னு தெரியாமல் சத்தம் கொடுத்துட்டே இவ பூரா கெழுவிடா இருக்கிற.
அண்ணா இது யாரு என்று தெரியவில்லை. ஏன் தெரியாதண்ணா? ஆமாண்ணா. ஏன்னா எல்லாம் வயதான மூதாட்டிகளா?
ஐயோ கடவுள், அவ குதிரையா நம்பியோட பாத்துக்கினே இரு.
யாரு?
அம்மா வீட்டுக்குள்ள வந்த போது முக்காடியான பாட்டி அறையும் வீட்டுக்குள்ள வந்த போது வீட்டுக்குள்ள வந்த போது முக்காடியான பாட்டி வீட்டுக்குள்ள வந்த போது முக்காடியான பாட்டி
பாரு.
பாட்டி
ஐயோ ஐயோ ஐயோ, ஐயா மாநாட சக்காலத்துங்களா? ஏண்டி ஈனம் இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கா, சொர்ணக மாநாடு சக்காலத்துங்களா?
ஆமா,
இங்க வர தகுமா நீங்க?
உனக்குதான் சூடு இல்ல சொர்ண இல்ல.
நீங்க எதுக்கான ஐயா ஐயா ஐயா, ஏண்டி நீங்க எதுக்கு வந்து விடுவ?
ஏடி நாங்க எப்பேற்பட்டவங்க?
ஏன் வந்தீங்க? ஏன்டி உங்களுக்கு ஈனமான சூடு இருக்கு? நானே ஒரு இல்லாத பட்டம் நல்லாவே தெரியும். என்ன பணக்காரன் கொண்டாட்டி நீங்க நீங்க வர தகுமா?
ஆமா,
என் இடத்துல காலை வைக்க காலை வைக்க தகுமா? என் சக்காலத்துங்களா?
அது அது சக்காலத்தை வாய மூடாடி, அது சக்காலத்தை தாடு மாறி சக்காலத்தை வாய மூடாடி,
என்ன காஞ்சிபுரம் இங்க தான் வாங்குறாங்க.
சக்காலத்தை வாய மூடி தாடு வைக்கணும் பண்ணால.
சக்கரத்தி வாய மூடி சாலிவே தோரப்பத்தாலே சாலிவே தோரப்பத்தாலே சக்காலத்தி எனக்கு ஏந்திரி என்னடி ஏன் உதவாங்க மாட்டிய ஊரம் இந்த மாதிரி என்னடி அடி பத்தாயிரம் பல்ல அம்மா உழைப்பேன்.
ஏய் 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 யார ஒன்னா
ஓ பத்தாயிரம் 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 ஓ பத்தாயிரம் பல்ல தாயம்மா உழைப்பேன். பச்சை தண்ணி கூட காட்ட முறைப்பேன். பச்சை தண்ணி கூட காட்ட முறைப்பேன். யாரு கேட்டா எட்டு படி சக்காலத்தி யாபடியா கூத்தியாளா ஏன் சக்காலத்தி ஏன் கருத்து எப்படியா காரிய சக்காலத்தி கிரிய சக்காலத்தி காரிய சக்காலத்தி வயூரா ஏ வயூரா இப்படி தாண்டா ஏ இப்படி வயூரா சக்காலத்தி இப்ப இல்லடா இப்ப இல்லடா இருடா அதுக்குதான் நேரம்.
யாரு? நானா? நானா? யாரு யாரு யாரு? யாரு யாரு உங்களுக்கு நான் சக்காலத்தியா? அடி என்னடிக்கு இருக்கு பேசுற?
மாநகர சக்காலத்தி
என்ன சக்காலத்தி சாது மாதிரி ஏனடிக்கு இருக்கு பேசுற?
போமா போமா.
அடி என்னடிக்கு இருக்கு பேசுற? என்ன சக்காலத்தி சாது மாதிரி ஏனடிக்கு இருக்கு பேசுற? அடி ஏனடிக்கு இருக்கு.
ஏய் உன் காரிய உன் காரிய
போய் தடுக்கிற கம்மியாட்டி போயா சண்டை தடுக்கிறவன் சண்டை தடுக்கிறவன் போய் எப்படி தடுக்கணும்? பொம்பளை போய் சண்டை போடுது.
ஆமா, யாரு
சண்டை தடுக்கிற போல தடுக்கணும்.
எப்படி
போய் கையை பிடிச்சி மானம் இல்லாத இப்படி இப்படி கையை பிடிச்சி இழுத்து போகணும்.
ஆமா,
நீனுமா இப்படி போய்
பின்னாடி போனாதான் கையில கிடைக்குது.
கிடைக்கும் கிடைக்கும்.
தம்பி, என்ன வந்து இவன் சக்காலத்தி கேக்குறாள, இந்த மாநகர தேவடா இருக்கிறாள பானுமதி, இந்த மாலா தேவடியா இருக்கிறாள, நான் இவளுக்கு கூட நான் சக்காலத்தி ஆடுவேன்.
ஆமா, அதானே
ஏய் இவன் பேர் என்ன தெரியுமா?
எங்க ஆம்பளையா இருக்கிறாள,
உளுபி
உழுவி.
அவளுக்கு என்ன
பாம்பு.
ஆமா ஆமா,
நாக உலகத்துல வாழ்ந்து எந்த காலத்தையும் நாங்க பணக்கார பொண்டாட்டி.
ஐயோ, பணக்கார இங்கேயாவது வந்தீங்க.
எங்க அந்தஸ்து என்ன, எங்க தகுதி என்ன, எங்க தராதரம் என்ன? என் காலு போய் ஒரு நாட்டுல வைக்க எல்லாம் எங்க அப்பா.
பேசுறி பேசுறி பேசுறி. ஏம்மா உனக்கு தெரியாது, அவங்க அப்படியே அப்படி விரிச்சாங்கன்னா வச்சுக்க அவங்க படத்தை
ஆ
படம். அம்மா
ஏ அதேங்கப்பா என்னங்கப்பா தண்டா பத்தினி போல குதிக்கிறாளே முட்டா பத்தினி ஊரு மேல ஊரு பத்துக்கிச்சா, கடல பத்துக்கிச்சா, திரும்பி பார்த்த திருவண்ணாமலை திக்குன்னு பத்துக்கிச்சா. அப்படி சொல்லுங்க வழக்க, இவன் கையில கொடுங்க வழக்க.
அடி அப்படி சொல்லுங்க வழக்கா.
எப்படியா நாடு நாடு சக்காத்தியா ஓடி நோட்டு குத்திரியாத சக்காத்தியா அடியா மாறாதே அடியா குத்திரியா சக்காத்தியா
இங்க வாங்கடி, இங்க வாங்கடி. யாடி நான் நான் ஒரு இருங்க அப்படியே. நான் ஒரு ஆள் தாங்க வாடி. நான் ஒருத்தி, நீங்க ரெண்டு பேருங்க வாங்க.
இங்க வாடியா.
மரியாதை வந்துருங்க.
ஏன் அங்கே நான் இருக்கிறேன்.
ஏன் இங்க வாங்க, ரெண்டு பேரும் வந்துருங்க வாங்க.
என்ன
இங்க வாடி இங்க தம்பி. ஏன்னா இந்நேரம் பேசினால என்ன என்னன்னு கேட்டா நான் தேவடியா மானகாட்டம் கேக்குறான்.
ஏ ஆ ஆ ஆமா, ஆ
இந்த மானகாட்ட குட்டி கிடக்கல. முத முதல்ல எங்க மா எங்க வீட்டுக்காரர் இருக்காரு அர்ஜுன பூபதி கேள்றா, அவருக்கு ஓரத்து இருக்கிறாள யாரு?
எல்லாம் குதிரை அசத்துறா பாரியம்மா. ஆ ஆமா, யாரு?
எனக்கு சக்காலத்தி சுபத்திரியா பரி மாத்துறாங்க.
சக்கரத்தி. ஆமா, ஆ
பரிய மாத்துறாங்களே, அப்ப அவ யாரு? இவளுக்கு என்ன வேணும் சுபத்திர?
அதானே, அதான் சொல்லு.
இவளுக்கு என்னடா வேணும்? அத்தை.
அத்தை அத்தை
அத்தை ஆம்பளையான அந்த சக்காலத்தி கட்டிக்கின்னு
மான என்ன கட்டுக்கா?
ஆ
என் ஆம்டா கதை இருக்காது சக்காத்தியா.
ஏன் சக்காலத்தி என்னடி என் சக்கா சக்காலத்தி என்ன பாடிங்க கீழ்ச்சி வழி நடந்த மான கட்ட தேவடியா.
என் ஆம்டா கதை இருக்கு.
ஏங்க வாங்க, ஏங்க வாங்க.
ஓ
ஏன் என்ன அங்க இரு,
இந்த தேவடியா இருக்கிறாள இங்க பாடுறா
ஆ
இரு, ஏய் பொதுவா இரு, நாயத்தை பேசு.
ஒரு பொண்ணா.
ஏய் தள்ளி வைக்கிற சகலத்துடா. நாயத்தை நின்னு பேசு, நீ அடிக்காத.
இங்க வாடி, நான் நீ தானே பேசுறேன்.
ஏய் கையில எதுவும் இருக்கக்கூடாது.
இங்க வாடி, இங்க வாடி, இங்க வாடி.
கீழே பாரு. பொது பஞ்சாயத்தா பிரிக்கு இரு, பொது பஞ்சாயத்து பிரிக்கு.
ஏய்
இதுல இருந்து இந்த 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 கோட்டை தாண்டி அங்கே தான் நிக்கணும்.
ஆ சார் நிக்கிறேன்.
நான் அடிச்சா நீ வாங்கிக்கணும்.
ஆ சாரி அடிக்கிறவா தம்பி.
ஆனா நீ எங்களை அடிக்கக்கூடாது. அங்கே நில்லு.
தேவடியா இருக்கிறாள ஒரு பொண்ணா பிறந்த பொண்ணு பெண்ணுனா பேய் மனம் இருக்கும்.
யாரு தேடியா
ஆமா, ஆ
நானும் ஒரு பெண்ணு, இவளும் ஒரு பெண்ணு.
வாயக்கா
ரெண்டு.
இவ பெண்ணா பிறந்தவ தானே,
நீ இப்ப ஆடு வந்து
ஆமா, ஆ
இவ ஆம்பளையா இருக்கிறானே, அந்த பொட்டை சங்கமாகி இருக்கிறானே, அவகிட்ட இவன் சொல்லி இருக்கணும்.
ஆ
ஏன்டா அந்த பொண்ணு யாரு உலகத்தை என் பேருமே நாராயணா இருக்க முடியாத பாஞ்சாலி அம்மா, அவங்க மேல கைய வைக்காத, அவங்க புடவை அவுக்க கூடாது அப்படின்னு அந்த சக்காரி சொல்லி இருக்கணும்.
பாஞ்சாலி அம்மா. ஆ அவுக்க கூடாது. ஆமா, ஆ
அப்ப இல்லாத மாநாடு தேவையா? காசு அந்த காசை கொடுக்குறீங்க
ஏன் என்னத்துக்கு நாங்க உத வாங்குறோம், நாங்க அடி வாங்குறோம். நீ பொண்ண நீ என்ன அடி எங்களை அடிக்கிற?
யாரு? அடி சக்காலத்தி வாய பாரு சாட்டி சட்டி ஆட்டம். அடி சக்காலத்தி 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 சக்காலத்தி. அடி சக்காலத்தி வாய பாரு சாட்டி ஐயோ சாட்டி
மூஞ்ச பாத்தீங்க அவருக்கு இவெல்லாம் வர மூஞ்சி தூக்கிட்டு வச்சுட்டா.
அடி அப்படி சொல்லுங்க வணக்கம். இவ கையில வச்சுக்க வணக்கம். ஐயா அப்படி சொல்லுங்க வணக்கம். இவ கையில
ஏய் அங்கே அங்கே. ஏய் இங்க வா, அப்படியே வா, அப்படியே வா.
வாங்கடி ஒல்லியா இருக்கிறேன், ரெண்டு பேரும் வரலாம். அடுத்து பாக்குறீங்க
ஏய் இரு சக்காத்தி.
யாடி அந்த சக்காலத்தியா?
ஏய் இரு.
வாங்க வா, வாடி வா, வாடி இங்க வாடி, அந்த சக்காலத்தி வாடி வாடி அந்த சக்காலத்தி வா. சரிதான்,
ஏய் ஏய் இரு. ஏய் நிறுத்துறா, ஏய் நிறுத்துறா.
வேற எங்கனா பாருங்கடி.
ஏய் இரு. இங்க வா சொல்றா.
ஒல்லியா இருக்கணும் பாக்காத.
இல்ல அக்கா ஒரு நிமிஷம் இரு.
எங்க
ஏ சரி வாய்முறை சக்காலத்துல அவளுக்கு ரசம். ஐயோ எல்லாம் கருந்து கொட்டலுக்கு சக்காலத்துங்க. நாங்க தான் பாட்டு பாடுறோம், எல்லாம் தான் பாக்குறாங்க.
ஆமா
ஏன் என்னடி உனக்கு ஆத்திரம் கண்டு போகுது? என்னத்துக்கு உனக்கு ஆத்திரம் கண்டு போகுது?
இருடி, அவங்களே கேளு. இவன் வீட்டுக்கு நான் போனா அவ வீட்டுக்கு என் வீட்டுக்கு வந்துடலாம்.
ஆ கும்பிட்டா
யாரு வீட்டுக்கு தக்காளி அவங்களே கேளு. உங்க வீட்டுக்கு நான் வந்தனா என் வீட்டுக்கு நீங்க வந்தீங்களாடி?
நின்றி ஆடாதடி ஆட்டக்கார குட்டி ஆடாத நின்றி.
யாரு நான் நாட்டக்கார குட்டி? நானும்
எப்படி வாடி எப்படி வாடி?
அது உங்க டிவில ஓடி
ஏய்
யாடி யாடி ஊர் மேல போறீங்க?
பத்தினிடி இரு இரு அம்மா பத்தினி.
ஆ ஊர் மேல யாடி வர்ற? ஆ பத்து தான் ஊர் மேல வர்ற.
அத பாஞ்சாலிதான் பத்தினி கிடையாது, நான் பத்தினி.
ஐயோ சொல்லுவாங்க, சொல்றாங்க ஊர் மேல வர்ற இப்போ.
எங்க பாரு ஊர் வழக்கத்துல தான் பாட்டு பாடுறேன்.
பத்தினி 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 பஞ்சாங்கத்துல எழுதி வச்சிருந்தான்.
ஆ ஆ ஆ
பத்து பேர போனான்னு சாக்கத்துல எழுதி வச்சான்.
இங்க ஒரு என்ன நக்கிட்டு வர சொன்னாங்களே, அப்புறம் நக்கி உள்ள இப்படி வா.
யார் எங்க?
ஊர் வழக்கத்துல தான் பாட்டு பாடுறேன்.
ஆமா
இந்த ஊர் உன் தொண்டையில அந்த ஊர் தண்டபாணி போவ.
யாருங்க
வாழ முடியா வாழ முடியா.
யாரு? வாங்க. யார்?
அடி பண்ருட்டி சொன்ன பல பல வித்தவளே. பண்ருட்டி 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 சொன்ன பல பல வித்தவளே. என்ன பெருமை பேசுறாய்? தங்களுக்கு ஜான மாதிரி ஆமடைய குந்தரி ஏழை பெருமை பேசுறாய்.
அங்க நின்றி அங்க நின்று
அடி ஏழரை பெருமை பேசுறேன்.
நான் பெருமை பேசுறவன். நான் யாட்டி உன் வீட்டுல வந்து பெருமை பேசுறேன்.
நீ நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் இந்த குட்டி வந்து பண்டு
உன் வீட்டு
பண்ற பல
பலாபழம் வித்திருக்கிற சக்காலத்தி,
தெரியுது பாரு.
நாகரிங்க கிட்ட நில்லுங்கடி.
திருவண்ணாமலையில விளக்கு வித்திருந்த சக்காலத்தி, நெல்வழியில தொடப்பு கட்டி வித்திருந்த சக்காலத்தி, அடி பாலுக்கு போட சக்காலத்தி, அஞ்சு ரூபாய் சமோசாக்கு போட சக்காலத்தி.
நின்னு பேச ஏழு பேர் நின்னு பேசுங்க. தேவையா யாரு? ஆமாடி. ஆமா
நான் ஒரு பெருமை சின்ன மயிறு போவாங்க. எங்கடா ஏங்கடா
என்னடி என்ன பெருமை பேசுற?
உன் வீட்டை வந்து நான் பெருமை பேசுறேன்னா, உன் நாட்டுக்கு வந்தனா, உன் நகரத்துக்கு வந்தனா, பொண்ணு பொண்ணு கேட்டனா, பொண்ணு கேட்டனா, உன் ஆம்பளை நான் வந்து கேட்டேன். தேவடியா மாநகர செக்காத்தி ஈனகர தேவடியா சூடுகடை
ஐயோ ஐயோ நான் தேவடியாலா நான் தேவடியாலா?
ஏக்கா ஏ இரு.
தேவடியா அடி வாய்க்கால வரப்புல தோப்புல துறவுல எங்கெல்லாம் போன தேவடியா நானாடி உன் வீட்டுக்கு வந்தேன் தேவடியா.
நீ போன இடம் நாங்க கேட்கல, நீ போன இடம் நாங்க சொல்லல, நீ போன இடம்
நீங்க யா வீட்டுக்கு வந்தீங்க? என்ன செக்கால பேரா மாநகர தேவடியா.
டேய் நாங்கள் அடி வந்தோம் உன் அரண்மனை தேடி நாங்க வெத்தல் பாக்கு வச்சுக்கிட்டு ஓடியாரண்டி.
நான் அப்படி யாரு வந்தீங்க? நான் அப்படி யாரு வந்தீங்க? ஐயா நீ வர்றதா அப்ப நானாடி வர தேவடியா?
டேய் யார் தெரியுமா?
உன்னை குட்டி கொடுத்த வண்டி
காட்டி கொடுத்தாண்டி, உன்னை குட்டி கொடுத்தவனு காட்டி கொடுத்தாண்டி, காட்டி கொடுத்தாண்டி.
மடையண்டி எடையண்டி சுத்தம்
பழைய பத்தலடி வெத்தல என் அப்பங்காரன் தான் காட்சி கொடுத்தான். போடி
போங்க, கைதுடா. நீங்க போய் அங்க உதவ கண்டீங்க, என்ன உதவ?
டேய் நீ போ, அப்படி போ.
சௌரி மாறு. எப்பா எல்லாம் முடிச்சுட்டோம், நீ பாத்துட்டு வா, நாங்க வரோம்.
ஆ நீ போ போங்க, நீ போங்க. டேய் நீ போடா அப்படி.
போதுமா இது?
வேற திட்டு பையா, இங்க வா, இங்க வாடாங்க.
சொல்லுதுன்னா
ஏன் உனக்கு புத்தி இருக்குதாடா? ஏன்னா இவனுக்கு புத்தி இருந்திருக்கும். ஒழுங்கான இடத்துல. அப்புறம் என்ன என்ன உனக்கு அக்கா நான் அப்புறம் என்ன அக்கா வாங்கி உனக்கு?
ஒரு நிமிஷம் எட்டி போடி உதைக்கிறா நீ வேற.
ஏய்
மாடாமுடி குறைச்சி அந்த ஒரே
இங்க பாரு, என் அக்கா சொன்னால பண்ருட்டி சந்தையில பலாபாயத்துக்கு போனேன்னு.
ஏய் இல்லம்மா, ஏன் இவன் ஒழு
ஏய்
பலாபாயத்துக்கு போவாத, பலாபாயத்துக்கு கொட்டைக்கு போடிய சக்காலத்தியா.
ஏய் ஏய், இந்த வீராப்பு வச்சுக்கினே உன் ஆண்டா அப்புறம் செத்துருவான்.
போயிடுற இரு,
அப்புறம் தாலி பேத்துருவோம் நானு.
போய் சாப்பிட்டு போகணும் இரு.
ஏ ஏ ஏ ஏ பண்ண நீ ரொம்ப துள்ளாத, நீ கொலை போட்டுருவாங்க.
எப்பா திருட்டு பையா, இங்க கேள்றா. நீ ஒழுங்கானவனா இருந்தா ஒழுங்கான புத்தி இருந்திருக்கும். நீ ஆடு மேடி மேய்ச்சி காணவன் தானே?
டீ கடைக்கு போவோம்.
ஆடு மேடி மேய்ச்சினு இந்த ஆட்டை ஆட்டு காலை பிடிச்சோம், மாட்டு காலை பிடிச்சோம் தானே? என்ன மான சங்கமா அப்புறம் அண்ணன் அப்புறம் பேசக்கூடாது பாக்குறேன்.
கோவம் வந்துரும் எங்களுக்கு, கோவம் வந்துரும்.
அவளை கொண்டா பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். அது மாதிரி கேட்க கூடாது பாக்குறேன்.
சரி
எங்களுக்கு கோவம் வந்துரும். சத்தமா சேர்த்து போடுவோம் நாங்க ரெண்டு பேரும்.
செத்து போங்கடா முதல்ல, மரியாதை போங்கடா. நீங்க எதுக்குடா
எப்படா சாப்பிட்ற எப்படா
என்ன?
எப்படி சாப்பிடுறான்?
என்ன சத்தியமா அங்க இருந்து போய் நாம போய் கட்டாசிபுரத்துல போய் ஆளுக்கு ஒரு தார ஒரு தார வாழைப்பழம் வாங்கியாந்து, ஆமா அப்படியே வாங்கியாந்து அதை உரிச்சிட்டு லபுக்கு லபுக்கு திடுத்து அப்படியே திடுக்கு திடு சேர்த்து போடுறாங்க.
எப்படி சாப்பிடுறான்? ஆமா, ஒரு தாள் பழம். ஓ, ஆளுக்கு ஒரு தாள் பழத்தை சாப்பிட்டு அப்படியே வெடுக்கு வெடுக்கு முழுங்கிட்டு திருக்குதுன்னு எடுத்து போறீங்க.
ஆமா சாப்பிடுறாங்க.
ஐயோ, வாழைப்பழம் தரது கொடி வேஷம்டா அது.
தங்கா ராகக்கண்ணி, ஏமே பழி சொல்றிய?
என்ன?
அவர்கள் வந்த உடனே யாருன்னு தெரியாமல் சத்தியம் கொடுத்தது நீ.
ம் ம்
ஆமா
அப்போ அந்த பங்காளியோ பங்காளியோ உன்னம்மா இந்த பரந்தவன் தனியாக நின்னம்மா. பங்காளியோ பங்காளியோ உன்னம்மா, அந்த பங்காளியோ பங்காளியோ உன்னம்மா, இந்த பரந்தவன் தனியாக நின்னம்மா. இந்த பரந்தவன் தனியாக உன் பங்காளி பொண்டாட்டி அவங்க, உன் புருஷனை காட்டுக்கு ஓட்டினவங்க அவங்க
பங்காளியும் பங்காளி ஒண்ணம்மா, பரமங்கள தேவியார நில்லம்மா. ம்
அவங்க
அவங்க வந்து சத்தி கேக்குறாங்க. நீ என்ன ஏதுன்னு தெரியாத.
தெரியாத
அப்ப முக்கால் பொண்ணு வந்தால ஒரு வார்த்தை.
ஆமா தூக்கி
முக்கால் தூக்கி பார்த்து
சும்மா தூக்கி கொடுத்தா சும்மா வேணாமா?
பாத்தி கேட்க வேண்டியதானே.
என்ன ஏதுன்னு கேட்க வேண்டியதானே? நீ சத்தி கொடுத்துட்டு சத்தி கொடுத்துட்டு என்ன கேக்குற?
ஓடு.
வேலை
வியாபாரி கைதுங்க.
பாரு, அப்படியே கூட நான் சத்தியம் கொடுத்துருக்கோம். அந்த தேடாலும் நேரா வந்திருக்கணும், என்ன பார்த்திருக்கணும்.
ஆமா.